வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசி வந்து சித்த மருத்துவத்தில் நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் எதுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வயிற்று புண், தீராத அல்சர், அதாவது வயிற்றுல வந்து புண் இருக்குது, நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டுங்க, ஆனால் எனக்கு வந்து இது குணமடையலை அப்படின்றவங்க. ஸோ நான் காட்டிட்டு இருக்கேன் இல்லையா இந்த அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்குங்க பறித்து இதை பச்சையாக அப்படியே வெறும் வயிற்றுல எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. இது சாப்பிடும்போது இதுதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கணுங்க. இது அப்படியே பச்சையாக மென்று முழுங்கிட்டா போதுங்க. 3 நாள் சாப்பிட்டா போதும். தீராத வயிற்று வலிகள் அத்தனையுமே குணமாக்கக்கூடிய வல்லமை இந்த மூலிகை மருந்தில் உண்டுங்க. இதை கிள்ளணும்னா வெள்ளை கலரில் ஒரு பால் வரும். இந்த பால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த அல்சர், வயிற்று புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சரை குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்தது. சரிங்களா? இந்த மூலிகை வந்து எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய ஒன்று தாங்க. விளையற்ற நிலங்களில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரம்புகள் போன்று இருக்கக்கூடிய அந்த வரப்புகளில், நீர் ஓடக்கூடிய கால்வாய்களில், இந்த மாதிரி இடங்கள்ல ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகையில் இதுவும் ஒன்று தான். இதுதான் அந்த அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசியை பயன்படுத்துறதுனால வயிற்று புண்கள் அத்தனையுமே குணமாகும். இது அடையாளம் காண்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை பாருங்கள், இந்த இலைகள் 2 இலைகள் இடுக்கில் இந்த குண்டு குண்டா குண்டு குண்டாக இருக்கும். இதுதான் அடையாளம் காண்றது. இதுதான் அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசி சாப்பிட்றதுனால வயிற்று புண்கள், தீராத வயிற்று புண்களுமே குணமாயிடும். ஆப்ரேஷன் தான் பண்ணி குணமாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகையை சாப்பிட்றதுனால 3 நாட்களில் வந்து குணமாகும். அது பெரிய புண்களாக இருந்ததுன்னா ஒரு வாரம் கூட ஆகலாம். அது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை பொறுத்து இது குணமாக்குங்க. சரிங்களா? இது நார்மலாக அப்படியே மென்று முழுங்கிட்டாவே போதுமானது. இது எதுவும் பாலில் கலந்து சாப்பிட்ணும், தேனில் கலந்து சாப்பிட்ணும், தண்ணியில் கலந்து சாப்பிட்ணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான் இந்த அம்மன் பச்சரிசி. சரிங்களா? பாருங்கள், இது எல்லாமே அம்மன் பச்சரிசி தான். நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பச்சரிசிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது ரெட் கலரில் இருக்கும். ரெட் கலரில் இருக்கிறது என்ன அப்படி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குவாலிட்டி கொஞ்சம் தரமாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மி அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறம் கொண்டது. இது வந்து இன்னும் அது பதம் அடையல, மூலிகை இலசாகவே இருக்குது, அவ்வளோதான். அது நல்லா பதம் அடைஞ்சுது. இது கொஞ்சம் பதம் அடையாத மூலிகைன்னு சொல்லலாம். இது அதுவும் இல்லாமல் அம்மன் பச்சரிசியில் 2 வகை உண்டு. ஒன்று இந்த பச்சையாக இருக்கும், இன்னொன்று இதுக்கு முன்னாடி காட்டின பாருங்கள், பச்சையும் சிகப்பும் கலந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அழுத்திட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye..